துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்டிலடங்கா ராசி, அதாவது குலதெய்வத்துக்கு ஒரு பிடித்த ராசி அப்படின்னு சொல்லலாம் இந்த துலாம் ராசி. இந்த துலாம் ராசிக்காரர்கள் வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய நாட்கள் பொற்காலங்களாக அமைய போகுது. அந்த பொற்காலங்கள் எப்படி இருக்கும் போது, ராஜகிரீடம் சுமட்டக்கூடிய நேரம். ராஜகிரீடத்தை உங்களோட தலையில் வந்து நீங்கள் சுமந்து நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமைய போகுதுங்க. இதில் என்ன ஒரு ஹைலைட்டு அப்படின்னா, இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குலதெய்வம் முன்னாடி என்ன வேணுமோ உங்களுக்கு சொல்லிடும், இன்டிமேட் பண்ணிடும். நீங்கள் துலாம் ராசிக்காரன் தான் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு தடையை முன்னாடி காட்டும், அது கண்டிப்பாக இருக்கும். அது தடயமானே உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, அப்புறமேட்டு தான் யோசிப்பீங்க, ஆமாம் இல்லை இது முன்னாடி சொன்னிச்சுல அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஹைலைட்டான ஒரு ராசி இந்த துலாம் ராசி. சரி, இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு விஷயங்கள் எல்லாமே இருக்குது. வரக்கூடிய நாட்கள் பொற்காலங்கள் சொன்னீங்க. ஆனால் அது எத்தனை பர்சன்டேஜ் அளவுக்கு நல்லது இருக்கும்? ஏன் வந்து துலாம் ராசியில் எல்லாருக்கும் அப்படி நடக்கிறது இல்லை, ஒரு சிலருக்குலாம் முன்னாடி நல்லது நடந்திருக்கு, ஏன் அது வரைக்கும் நடக்கல அப்படின்னு கேட்குறீங்க நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கான ஒரே பதில் என்ன அப்படின்னா, துலாம் ராசியில் பல கோடி பேர் இருப்பாங்க சார். ஆனால் அதில் தசாபுத்தி யாருக்கு இணைஞ்சிருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். யாருக்கு தசாபுத்தி கரெக்டாக அமைஞ்சிருக்குது, லக்கினமும் நட்சத்திரமும் சரிவர பொருந்தி இருக்கிறது யாருக்கு, இதெல்லாம் பார்த்து தான் உங்களுடைய ராசி மற்றும் மற்ற எல்லா விஷயங்களுமே வந்து சரிபார்க்கப்படும். ஸோ அதனால தான் தனிப்படையான ஜோதிடம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த ஃபோன் நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் கீழே இருக்குது. அதில் நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய பெயர், ஊர் எல்லாமே நீங்கள் சொல்லி, உங்களுடைய பிறந்த தேதி சொல்லி, இன்னைத்து காலகட்டத்திலேருந்து உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக மேப் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வாழ்த்தலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்போ நீங்கள் ஜோதிடம் பார்க்குறீங்க, உங்களோட தனிப்படையான ஜோதிடத்தை தசாபுத்தியோடு செக் பண்ணி பார்க்குறீங்க. பார்க்கும்போது பக்கத்தில் ஒரு நன்மை நடக்க போகுது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருப்பீங்க, அது தெரியாமல் கடன் எல்லாம் வாங்கிட்டு இருப்பீங்க. ஆட்டோமேட்டிக்காக ஒரு இடத்துல இருந்து பணம் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம ஜோசியம் பார்த்து கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா, நீங்கள் அது தெரியாமல் நீங்கள் வந்து கடன் வாங்கிட்டே இருப்பீங்க. கடன் வாங்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு அந்த பணம் வர்றதும் அந்த கடனுக்கு சரியாக போயிடும். அதுவே அங்கே பணம் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்ச ஒரு விஷயம் தெரிஞ்சு அப்படின்னா அந்த கடன் வாங்குறதை நீங்கள் முன்னாடியே நிறுத்துவீங்க. தேவையில்லாமல் செலவு செய்வதையும் நிறுத்துவீங்க. உங்களுக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத விஷயங்கள் முன்னாடியே ஓரளவுக்கு தெரிஞ்சு அப்படின்னா அதற்கு தகுந்தாற்போல் உங்களோட வாழ்க்கையை மூவ் பண்ணுறதுக்கு தான் இந்த ஜோதிடம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தெய்வ துணையும் இருக்குது. அதுதான் அதில் ஒரு பெரிய ஹைலைட். தெய்வத்தினுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதமும் இருக்குது. அந்த தெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தினால் நீங்கள் தொட்டதெல்லாம் துலக்கக்கூடிய ஒரு நேரம், அருமையான காலகட்டம். என்ன காலகட்டம் அருமையாக இருக்குது, தொழிலுக்கு அருமையாக இருக்குது, குடும்பத்துக்கு அருமையாக இருக்குது. உடல் ரீதியான விஷயங்களில் கவனம் தேவை. உடல் ரீதியான விஷயங்களில் கவனம் தேவை. வாயு தொல்லை ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி இயற்கையான சூழலில் நீங்கள் அப்படியே ஒரு அருமையான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு வலுவோட ஒரு 100 மடங்கு குதிரை வேகத்தில் நீங்கள் செயல்பட்டால் வெற்றியை நோக்கி நீங்கள் பிரயாணிக்கலாம்.
ரொம்ப மந்தமாக இருக்குது சார் அப்படிலாம் நீங்கள் உட்காந்துருக்க முடியாது. ஜாதகத்திலே சொல்லிட்டாங்க வெற்றி கிடைச்சிடும் அப்படிலாம் நீங்கள் உட்காந்துருக்க முடியாது. அப்படி உட்காந்தாலும் பெருசாலாம் உங்களுக்கு ஒன்றும் அவுட்புட் இருக்காது. துலாம் ராசியில் கோடிக்கணக்கான பேர் இருப்பான். அதில் யார் வந்து குதிரை வேகத்தில் செயல்படுறாங்களோ அவங்களுக்கு யாருக்கு தசாபுத்தியும் நட்சத்திரமும் ஒன்று சேர்ந்து இருக்குதோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் எங்களோட வாழ்க்கை நடந்துகிட்ருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஸ்டெப் எடுக்கணும் சார், ஸ்டெப் எடுக்கணும். ஸ்டெப் எப்படி எடுக்கணும்? உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அங்கீகாரத்தோடு வாழக்கூடியவர்கள் கரெக்டான ஒரு ஸ்டெப் எடுத்து என்ன பண்ணும் அப்படிங்கிறத சுதாரிச்சு பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஓரளவுக்கு ஒரு ஹைலைட்டான வேலையில் இருக்கீங்க. இப்போ துலாம் ராசிக்காரரில் ஒரு சிலர் வந்து இப்போ ஓரளவுக்கு மதிக்கக்கூடிய ஒரு ஒர்க்கில் இருப்பீங்க. அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக வேலை செய்யுங்க. தேவையில்லாத கெட்ட பேர்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. தொழிலில் இவங்க அந்த பொருள் பண்ணிட்டாங்க சார், இந்த பொருளை தூக்கிட்டாங்க சார், சின்ன சின்ன வேறு யாரோ ஒரு பண்ண தப்புக்கு உங்கள் மேலே ஒரு பழி வர்றது, யாரோ பண்ண எரருக்கு நீங்கள் தான் அந்த எரர் பண்ணீங்க அப்படின்னு சொல்கிறது, ஏதோ ஒரு சின்ன காரணத்தினால தேவையில்லாமல் உங்களோட பேர் இது பண்ணுறது. அதனால் அந்த மாதிரி விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு நீங்கள் இப்போ வீரநடை போட்டு நடந்துட்டு இருக்கிறீங்க. அந்த வீரநடையை கரெக்டாக நடக்கணும். ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நடந்துச்சு அப்படின்னா கூட அது அசிங்கமாக போயிடும். ஸோ அந்த அசிங்கம் வராமல் இருக்கிறதுக்கு உங்களுடைய நடத்தையும் அந்த இடத்துல ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. நீங்கள் நார்மலாகவே இருப்பீங்க, ஆனால் ஒரு சின்ன ஒரு காலகட்டத்தினால உங்களுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன பேர் வந்து கொஞ்சம் இதாகிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்களே இது பண்ணாலும் வேற எவனா ஒருத்தன் வந்து அதை உங்களுக்கு எடுக்கிறதுக்கு பார்ப்பான். அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் செயல்படுறாதீங்க. ஒருத்தன் வந்து திடீர்னு யாருன்னே தெரியாமல் வேறு யாரோ ஒருத்தனை சண்டை போடுறதுக்கு உங்கள் சட்டையை பிடிச்சிட்டான். நீங்கள் கோவத்தில் பிடிச்சி பலார் பலார்னு அடிச்சிடுறீங்க. அடித்து அவன் ஏதாவது மயக்கமோ ஏதாவது போட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் தெரியாமல் வந்து சட்டையை பிடிச்சதான். கொஞ்சம் நீங்கள் அந்த இடத்துல கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா அது பிரச்சனையிலேருந்து வெளியே சால்வ் ஆகி வெளியே போயிடலாம். ஆனால் நீங்களும் சேர்ந்து கோவப்பட்டு அவனை போட்டு அடித்து அவனை போட்டு பொலார் பொலார்னு அப்பி அவனை ஒரு பெரிய விஷயமாக்கி அது உங்கள் பேர்லேயே கெட்ட பேராக வந்து உங்கள் பேரில் கேஸாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இது எவனே தெரியாதவன் அட்ரஸ் கேட்க வந்தவனாம் பிடிச்சி அடிச்சுட்டு போகிற காலகட்டம். மற்ற விஷயங்கள்லாம் நல்லா தான் இருக்குது, உடல் ரீதியான விஷயங்கள், அப்புறம் இந்த மாதிரி தேவையில்லாத வம்பு வழக்குகள், அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா போதுமானது. தொழிலில் நீங்கள் கை வைக்கிறீங்களா, அருமை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொழில் அருமையாக இருக்குது, தொழிலில் ஸ்டெப் எடுக்கிறது அருமையாக இருக்குது. ஆனால் அதீத முதலீடு போட்டு நீங்கள் வந்து இப்போ எதுவும் பண்ணக்கூடாதுங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அதே மாதிரி தொழிலில் ஓரளவுக்கு ஹைலைட்டு, ஒரு நிலம், வீடு இதெல்லாம் ஏதாவது கிரையம் நீங்கள் வந்து ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உங்களோட தனிப்படையான ஜோதிடத்தை பார்த்து தான், தனிப்படையான ஜாதகத்தை பார்த்து தான் நீங்கள் வந்து ஸ்டெப் எடுக்கணும். ஏன்னா ஒருத்தருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பண வரவு இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ராசிக்காரர்களில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நல்ல பண வரவு இருக்கும். ஆனால் அப்போ வந்து எங்களுக்கு வீடு கட்டுற யோகம் இருக்காது. அந்த வீடு கட்டுற யோகம் இருக்கும் போது அவங்ககிட்ட கையில் காசு இருக்காது. ஆனால் வீடு கட்டி விடுவாங்க, கடனை கடன் வாங்கி வீடு கட்டி விடுவாங்க. ஸோ இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அது நிறைய பேர் தெரியல. காசு இருந்தால் எதை வேணாலும் பண்ணிட முடியாதுங்க.
காசு இல்லாத போது நீங்கள் வீடே கட்டினீங்க அப்படின்னாலும் அந்த வீடு வந்து கரெக்டாக கொண்டு வருவீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இது. காசே இல்லை அப்படின்னாலும் கடை வாங்கி கூட வீடு கட்டி அதில் ஹாப்பியாக இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் கையில் நிறைய காசை வச்சுட்டு தேவையில்லாமல் அந்த டைமில் வீடு கட்டுற யோகமே இல்லாமல் வீடு கட்டுறவங்களாம் நிறைய பேர் வந்து இது பண்ணதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ அது நம்மளுக்கு தேவையில்லாதது. அதனால் அந்த வீடு கட்டுற யோகம் இருக்கும்போது நீங்கள் கடனே வாங்கி வீடு கட்டினீங்க அப்படின்னாலும் கடன்லாம் சீக்கிரம் அடைச்சிட்டு நிறைய லாபகரமாக சந்தோஷமாக வம்சாவளியாக அந்த வீட்டில் வளர்ந்து வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஸோ அதனால் உங்களுடைய தனிப்படையான ஜோதிடத்தை ஒரு டைம் பார்த்துட்டு நிலம் வாங்குறதோ அல்லது வீடு வாங்குறதோ பண்ணுங்கள். பண வரவு இருக்கும், தொழில் நல்லாயிருக்கும். கடனோ ஏதோ ஒன்று சின்னதாக இருந்தாலும் ஒரு சுழற்சி முறையில் ஒரு ரொட்டேஷன்லையாவது உங்களோட அமௌண்ட் வந்து சுழன்றுட்டு தான் இருக்கும். இருந்தாலும் எதில் நீங்கள் கவனமாக இருக்கணும்? வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வாகனம் வாங்குறது. அந்த யோகம் உங்களுக்கு தற்போதைய நிலைமையில் இருக்கான்னு பார்த்து வாங்குறது, அது மட்டும்தான். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக வீடு கட்டி நீங்கள் வந்து செழிப்பாக வாழக்கூடிய ஒரு ராசி தான். ஆனால் அந்த டைம் கரெக்டான எந்த டைம்னு பார்த்து வாழணும், அதுதான் பெரியது. அதே மாதிரி உங்களினுடைய தொழிலில் மட்டுமே நீங்கள் கவனம் செலுத்துறீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. உங்களுக்கு ஆசைகள் அதிகம், ஆன்மீக ரீதியான ஆவல்களும் அதிகம். ஏதோ ஒரு இது பக்கம் போனீங்கன்னா அந்த பக்கமாகவே திரும்புவீங்க. உங்களோட வேலையை நீங்கள் சரிவர பார்ப்பீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஏதோ ஒரு பக்கம் டைவெர்ட், உங்கள் வந்து டைவெர்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். தேவையில்லாம மனசை அலைபாய விட்டு மாட்டிக்கூடாது. காதல் வயப்படக்கூடிய காலகட்டம்லாம் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க இளைஞர்கள். ஆண்கள் பெண்கள் கொஞ்சம் கவனமாக சுதாரித்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். திருமணமானவங்க, புதுசாக திருமணமானவங்க தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்லேருந்து மீண்டு வரதுக்கான வழியை பாருங்கள். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வேண்டவே வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு புதிய துறையை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி நீங்கள் வந்து வேலை பார்க்குறீங்க அப்படின்னா, ஒரு பெரிய துறை, மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ஒரு தொழிலுக்குள்ளே போதுறீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய ராசியை பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அந்த தொழில் ஆரம்பிங்க. பார்ட்னராக அமையிறீங்க அப்படின்னா ரொம்பவே யோசிச்சு ஆரம்பிங்க. உங்களுடைய பார்ட்னரினுடைய ஜாதகத்தையும் தெளிவாக பார்த்து அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஏது இருக்குது, என்ன இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு உள்ளே போய் நீங்கள் வந்து அவங்க கூட சேர்ந்து தொழில் தொடங்கலாம். அந்த தொழிலை தொடங்குவதற்கு உங்களுக்கு அதீத முதலீடு தேவைப்படுது அப்படின்னு அகலக்கால் வச்சு லாக் ஆகக்கூடாது. இது ஒரு முக்கியமான விஷயமா முன்னாடியே சொல்லிடுறோம். தொழில் உங்களுக்கு வருமானம் இருக்குது சார், எல்லாமே இருக்குது. அகலக்கால் வச்சிங்க அப்படின்னா குறிப்பிட்ட நாட்களுக்கு மேலே நீங்கள் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த 12 நாட்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பாசிட்டிவ் தருது. அடுத்த சில வருடங்கள் உங்களுக்கு நல்ல கொடுக்கக்கூடிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணங்கள் தான் வந்துட்டுருக்கு. இருந்தாலும் அதீத முதலீடு போட்டிங்க அப்படின்னா வட்டிக்கும் அதுக்குமே சரியாக இருக்கிற மாதிரியே ஒரு கால்குலேஷன் வரும். ஏற்கனவே உங்களுக்கு சின்ன சின்ன கடன்கள் இருக்குது, உங்களோட ஃபேமிலியில் சின்ன சின்ன கடன்கள் இருக்குது, உங்கள்கிட்ட எக்கச்சக்கமாக நகைகள் இருக்கலாம். ஆனால் அதை வந்து எல்லாத்தையும் நீங்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய நிலைமையில நீங்கள் இல்லை. உங்கள்கிட்ட எக்கச்சக்கமாக சொத்து இருக்கலாம், அந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் இப்போ வந்து நீங்களே உபயோகப்படுத்தக்கூடிய நிலைமையிலேயே நீங்கள் இல்லை. என்னதான் பண்ணுறது, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு காலகட்டத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க. அதற்கு தகுந்தாற் போல் எல்லா சொத்துக்களும் நாம் வந்து சேர்த்துவோம், மகிழ்ச்சியாக வாழுவோம். ஸோ அதனால் அதற்கு தகுந்தார் மாதிரி நம்மளுடைய நடத்தையும் நடக்கணும். அதை வந்து மைண்டில் எப்போதும் தெளிவாக வச்சுக்கணும்.
ஸோ இந்த காலகட்டத்தில் அகலக்கால் வைக்காமல் கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக எப்பவும் போல் நம்மளுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமாக வளர்த்தி கொண்டு வந்துகிட்டே இருக்கலாம். சரி, இந்த ராசிக்காரர்கள் நீங்கள் வணங்கக்கூடிய முக்கியமான தெய்வம் துர்க்கை அம்மன். ஓம் நவதுர்க்கையை போற்றி, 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 ஓம் நவதுர்க்கையை போற்றி அப்படின்னு 9 டைம் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த நவதுர்க்கையை வழிபாட்டு பண்ணிங்கன்னா மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். அது அடுத்தடுத்த அவுட்புட்டில் உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். முடிஞ்ச அளவுக்கு யாராவது ஒரு பெண் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு சிகப்பு ஆடை வாங்கி கொடுங்க, அது ரொம்ப நல்லது. பெண் குழந்தைகளுக்கு ஒரு சிகப்பு ஆடை வாங்கி, நீங்கள் இந்த துலாம் ராசிகள் கண்டிப்பாக பெண் குழந்தைகளுக்கு ஒரு சிகப்பு ஆடை வாங்கி கொடுங்க. குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஏதோ ஒரு புடவையோ ஏதோ ஒன்று சிகப்பு ஆடை வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. குழந்தைங்களாக இருந்தாங்கன்னா சும்மா அந்த பாவாடை சட்டமாக இருக்கும் பார்த்திங்கன்னா, அது மாதிரி சிகப்பு துணிகள் வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பண்ண மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வேறு எந்த கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்கணுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், பிரபல ஜோதிடர் நம்பர் தான். ஜஸ்ட் கால் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளத்தை சொல்லி நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.